இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. பதிவு முழுசா பாருங்க. என்னன்னா, இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல நிறைய பேரால பிடிச்ச உணவை சாப்பிட பிடிச்ச உணவை சாப்பிட்டாலும் அதுல நிறைய ப்ராப்ளம்ஸ், உடல் ரீதியான உபாதைகள் வந்து நிறைய ஏற்படுது. இதை வந்து அன்ன தரித்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க.
அந்த ஒலை கொதிக்கிறதுக்கு முன்னாடி, அம்மா உன் அருளாலையும் ஆசினாலையும் இப்ப நான் ஒலை கொதிக்க வைக்க போறேன், இதை நான் ஆழாக்கு அரிசி அளந்து போட போறேன், இதை சாப்பிடக்கூடிய எனது வீட்டுல இருக்கக்கூடிய எனது கணவர் குழந்தைகள்லாம் ஆரோக்கியமா இருக்கணும்னு பெண்கள்.
ரொம்ப சிறப்பு. அன்ன தரித்திரம் இல்லாமல் இருப்பதற்கு தான் நான் கேட்டிருந்தேன். அதே மாதிரி யாரெல்லாம் ஃபுட் பிஸ்னஸ் பண்றாங்களோ அவங்களுடைய வியாபாரமும் நல்ல அபிவிருத்தி ஆறத்துக்கு ஒரு சூப்பரான பதிவா இன்னைக்கு சாய் பாலாஜி அவர்கள் கொடுத்தாங்க. நம்ம இல்லத்துல
ஒலி, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில என்ன டாபிக் பத்தி கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. பதிவு முழுசா பாருங்க. என்னன்னா, இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல நிறைய பேரால பிடிச்ச உணவை சாப்பிட முடியல. அப்படி பிடிச்ச உணவை சாப்பிட்டாலும் அதுல நிறைய ப்ராப்ளம்ஸ், உடல் ரீதியான உபாதைகள் வந்து நிறைய ஏற்படுது. இதை வந்து அன்ன தரித்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட அன்ன தரித்திரம் நம்ம உடல்லேருந்து நீங்கி நமக்கு பிடிச்ச மாதிரியான உணவு பண்டங்களை சாப்பிட்டுட்டு சந்தோஷமா வாழறதுக்கு எப்படி வழிபாடு பண்ணணும், எந்த தேவியை நம்ம வணங்கணும், அதை பத்தி தான் சாய் பாலாஜி அவர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் ஜி.
வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வரி, எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கேன் ஜி. நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
ஆ, நீங்க சொல்லுங்க, இந்த அன்ன தரித்திரம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, பிடிச்ச சாப்பாட்டை வந்து இப்ப நிறைய சின்ன குழந்தைங்களால கூட சாப்பிட முடியல. நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் அம்மாக்களே கொடுக்குறாங்க, இதை சாப்பிடாத அதை சாப்பிடாத. அப்ப அந்த குழந்தைங்களுக்கு வந்து ஒரு வெறுப்பு மாதிரி வந்துருது உணவு மேலேயே. சில குழந்தைங்க சாப்பிடவே சாப்பிடாது. பெரியவங்களுக்கும் இதே மாதிரி சூழல். சுகர் அப்படின்னு ஒரு வியாதி வந்து பிடிச்ச உணவு சக்கரை சாப்பிடக்கூடாது, வெள்ளை பண்டங்களை சாப்பிடாத, இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து கிரியேட் ஆகுது இல்லையா? ஸோ இதுக்கெல்லாம் அதிபதியா இருக்கக்கூடிய எந்த அன்னையை நம்ம வழிபாடு செய்து, எப்படி வழிபாடு செய்து இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில வர்றது?
ஸோ நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி குரு வணக்கத்தை பண்ணிட்டு நான் கண்டிப்பாக சொல்கிறேன். என்னை ஈன்றெடுத்த தாயாகவும் உலக மக்களால் தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி என்னோட குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் அவரோட பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, பிரத்யங்கராதேவியோட உபாசகர், அவரோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவியோட அனுகிரகத்தினால சித்தர் வழியில சித்தர் முறைப்படி மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூணு விஷயங்கள் வச்சு SRISHTI OLIன்ற ஆன்மீக ஸ்தாபனத்தின் வாயிலாக முழு நம்பிக்கையோட பக்தி ஸ்ரத்தையோட காலடி எடுத்து வச்சாங்கன்னா எந்த மாதிரி கஷ்டமா இருந்தாலும் இந்த SRISHTI OLIக்கு வந்தேன், நான் இந்த பொருளை வாங்கினேன், என் வாழ்க்கை மாறி இருக்குன்னு தான் இது வரையும் சொல்லியிருக்காங்களே தவிர்த்து நம்பிக்கையோட இந்த இது வரைக்கும் ஒரே ஒரு பொருள், சின்ன பொருள், அது எந்த பொருளா இருந்தா கூட சரி, நேர்ல வந்து கடையை பார்த்து அந்த அம்பாளோட அனுகிரகமும் அந்த குருமார்களோட ஆசீர்வாதத்தை பெற்று யார் அந்த பொருளை வாங்கினாங்களோ அவங்க வாழ்க்கை நிச்சயமா மாறி இருக்குக்கா. ஸோ அந்த வகையில நீங்க கேட்ட கேள்வி இன்று இந்த கலியுகத்துல இன்றியமையாத ஒரு விஷயம், உணவே மருந்து அப்படின்னு தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இப்ப வந்து உணவு வந்து விஷம். எதனாலனா ஒரு வருட காலங்கள் விளையக்கூடிய அரிசிகள் வந்து மூணு வருஷம் மூணு மாசத்துலயே நமக்கு அறுவடையாகி வந்துடுது.
விளைஞ்சிடுது.
வெஜிடபிள்ஸ் எல்லாம் கெட்டு போகக்கூடாதுன்றதுக்காக நிறைய ரசாயனங்கள் மற்ற விஷயங்களை பயன்படுத்துறாங்க. ஸோ இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா அவதிப்பட்டவர் யாருன்னு கேட்டீங்கன்னா சிவபெருமான்.
ம், ம்.
கல்யாணம் ஆன உடனே பிரம்மதேவனோட தலை கபாலம் கையில ஒட்டிக்கிடுது. அதனால வந்து பாத்தீங்கன்னா அவரால் அந்த அன்னத்தோட தத்திரம் வந்து அவரை பிடிச்சுக்கிடுது. அதனால அவரால் சாப்பிட முடியல, எவ்வளவு கொடுத்தாலும் உள்ள போய்கிட்டே இருக்கு, அதை நிவர்த்தி பண்ணவே முடியல. ஸோ எல்லாருமே எல்லாரோட இல்லங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா பூஜை ரூம்ல இந்த அன்னபூரணி அப்படின்ற தேவியை வந்து வச்சிருப்பாங்க. காசியில அன்னபூரணி தான் ஃபேமஸ். காசியில வந்து எப்படி கால பைரவர் ஃபேமஸோ அதே மாதிரி காசி அன்னபூரணி தான் ஃபேமஸ். அங்க போய் தான் சிவபெருமானோட அந்த அன்ன தத்திரம் வந்து விலகுது. ஸோ எல்லாருக்கும் இருக்கக்கூடிய அந்த ஆஹ் சாப்பிட்டா அந்த ஜீரணமாகலை, சாப்பிட முடியல, அதை சாப்பாடை கண்டா வெறுப்பா இருக்கு, சாப்பிட்டா எனக்கு வந்து பிரச்சனை ஆகுது அப்படின்னு சொல்றவங்க, இந்த உணவு சார்ந்த பிஸ்னஸ் பண்றவங்க, அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணி சேல் பண்றேன், இல்லை ஃபுட்டு வந்து எக்ஸ்போர்ட் பண்றேன், இல்லை இம்போர்ட் பண்றேன் அப்படின்றவங்கெல்லாம் இந்த அன்னபூரணியை வந்து வீட்லேயோ இல்லை அலுவலகத்திலேயோ அவங்க அந்த மாதிரி பிஸ்னஸ் பண்றவங்க இல்லை வீட்டில் இருக்கிறவங்க ஒரு பித்தளையிலையோ இல்லை நாங்கள் செம்புலையோ இருக்கக்கூடிய ஒரு கிண்ணத்துல அரிசி, நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய அன்றாட பயன்படுத்தக்கூடிய அரிசியை அதில் வச்சு அதுல ஒரு அஞ்சு ரூபாவோ இல்லை ஒரு ரூபா காயின் வச்சு அதில் அன்னபூர்ணி தேவியை வச்சு அந்த ஒலை கொதிக்கிறதுக்கு முன்னாடி, அம்மா உன் அருளாலையும் ஆசினாலையும் இப்போ நான் ஒலை கொதிக்க வைக்க போறேன், இத்தனை ஆழாக்கு அரிசி அளந்து போட போறேன், இதை சாப்பிடக்கூடிய எனது வீட்டில் இருக்கக்கூடிய எனது கணவர் குழந்தைங்கள்லாம் ஆரோக்கியமா இருக்கணும்னு பெண்கள் வேண்டணும். அதுவே ஹோட்டல் வச்சிருக்காங்க வர்றவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், அவங்க அப்படி வேண்டணும். என்னோட கஸ்டமர் எல்லாம் வயிறார சாப்பிடணும், மனசு நிறைய என்னை வாழ்த்தணும், எப்பா உணவா இது இவ்வளோ தே அமிர்தமா இருக்கு அப்படின்னு என்னை வாழ்த்தணும். மேலும் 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 இந்த உணவுகள் சாப்பிட்றதுக்கு கஸ்டமர் நிறைய வரணும்னு வேண்டுதல் அங்க வைக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் அந்த அன்னபூர்ணி கிட்ட வேண்டுதல் வச்சு அந்த அன்னபூர்ணி தேவி கிட்ட கீழே நம்ம அஞ்சு ரூபா காயினோட வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த அரிசியை வந்து அடுத்த நாள் அதுல கலந்து சமைக்கணும்.
ஸோ ஒவ்வொரு நாளுமே அரிசி மாத்திக்கிட்டே வரணும். ஈச் அண்ட் எவ்ரி டே வந்து காலையில வேண்டுதல் வைக்கும் பொழுது அரிசியை உள்ள கொட்டிட்டு வேண்டுதல் வைக்கணும். இந்த அரிசியை அந்த இதுல மாத்திக்கிடணும் மாத்திக்கிடணும்.
புது அரிசியா மாத்திக்கணும்.
இந்த அம்பாள் கீழே இருந்த அரிசியை தான் நம்ம சமைக்கிறதுக்கு பயன்படுத்தணும். இப்படி தொடர்ந்து நம்ம பயன்படுத்துறதுனால அந்த தேவியோட அனுகிரகம் கிடைக்கும். இப்போ அந்த அஞ்சு ரூபாய் காயின் இருக்கு இல்லைங்களா, நாற்பத்தெட்டு நாள் சேர்ந்ததுக்கப்புறம் அந்த அஞ்சு ரூபாய் காயினை தனியாக வைக்கணும். இந்த மாதிரி தினம் ஒரு நாற்பத்தெட்டு நாள் நாற்பத்தெட்டு நாளுக்கு இந்த அஞ்சு ரூபாய் காயினை தனித்தனியாக வச்சுக்கிட்டே வரணும். இப்படி அப்படியே சேர்த்துக்கிட்டே வரும்பொழுது ஒரு ஆயிரத்தி இரநூறு ரூபாய் இல்லை ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வந்தால் இருபத்தஞ்சு கிலோ அரிசி சிப்பம் கிடைக்கும்.
ம்.
அப்போ அந்த அரிசி சிப்பம் கிடைக்கும் பொழுது அதுல அன்னம் பண்ணி அதுல புளியோதரை பண்ணி இல்லாத படங்களுக்கு தானம் கொடுக்கணும்.
சூப்பர்.
ஸோ நாற்பத்தெட்டு நாள் வச்சு வச்சு போயிடணும். ஏன்னா தினமும் அதில் இருக்கிறத எடுத்து நம்ம சாப்பாடு பண்ணிடணும். இல்லை பத்து ரூபாய் காயின் வைங்க, இல்லை இருபது ரூபா காயின் வைங்க. ஏன்னா இப்போ இருபது ரூபா வந்துருச்சு.
எவ்வளோ முடியுதோ கரெக்ட்.
ஸோ எந்த அளவுக்கு நம்ம காயினை நம்ம வந்து இது பண்றோமோ, இல்லை வாரத்துக்கு மாற்ற முடியும், இல்லை என்னால் நாற்பத்தெட்டு நாள் தாங்க மாற்ற முடியும், இல்லை வாரத்துக்கு மாற்ற முடியும், ரொம்ப சந்தோஷம்.
ம்.
இதில் சேர்ற காசை நம்ம வந்து அன்னதானம் மாதிரி பண்ணணும். எதனாலனா நம்ம எந்த இடம் வந்து சாப்பாடு போடுறாங்களோ அந்த இடம் வளரும். இப்போ நம்ம நம்ம வீட்டுக்காக சமைக்கிறோம், நம்ம நம்ம வீட்டுக்காக சாப்பிட்றோம்.
ம்.
ஸோ அதை வந்து அம்பாள் கிட்ட இது பண்ணோம். அரிசியை பண்ணலாம், காய்கறிகளை கட் பண்ணி சின்ன இப்போ நம்ம இப்போ கேரட் நம்ம சமைக்க போறோம்னா அந்த கேரட்டை சின்ன துண்டு அம்பாள் கிட்ட வச்சுட்டு பூஜை பண்ணிட்டு அதை கலந்து சாப்பிடலாம்.
சமைக்க பயன்படுத்தலாம்.
ஸோ இந்த மாதிரி. ஆனால் அரிசி மட்டும் ஒரு நாள் அம்பாள் கிட்ட இருக்கணும், அடுத்த நாள் தான் மாற்றணும்.
ம். ம்.
வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ் எல்லாம் அம்பாள் கிட்ட வச்சுட்டு உடனே எடுத்துக்கிடணும், எடுத்து இது மாதிரி பண்ணலாம்.
ம். ம்.
இதனால நமக்கு உடல்ல ஏற்படக்கூடிய அஜீரண கோளாறு, அந்த உணவுனால ஏற்படக்கூடிய ஒவ்வாமை, இந்த உணவுனால ஏற்படக்கூடிய அந்த கஷ்டங்கள்லாம் விலகும். அதே போல உணவை வச்சு ஒரு பிசினஸ் பண்றவங்களுக்கு நல்ல அபிவிருத்தி கிடைக்கும். கண் கூட பார்க்கலாம், இவன் இந்த பையன் வந்து பொய் சொல்றான் அப்படின்லாம் இல்லை.
ம்.
ஸோ அன்னத்துக்கு வந்து அதிபதி வந்து அன்னபூரணி. உணவுக்கெல்லாம் படைச்சவ யாருன்னு கேட்டீங்கன்னா சாகம்பரி.
ம்.
ஏன்னா நம்ம சாகம்பரி தேவியை வந்து நித்தபடி ஒவ்வொரு நாளும் நம்மளோட ஆலயத்துல பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த சாகம்பரி தேவியை வெகு விரைவில் நம்ம கொண்டு வருவோம். ஸோ அதுக்குள்ளேயே இந்த அன்னபூரணியை ஒவ்வொரு இல்லத்துலயும் அந்த அன்ன கரண்டியோட இருப்பார். நம்ம நடுவில் கூட அன்னக்கரண்டி நம்மளோட ஷாப்ல இருந்து கொடுத்துருந்தோம்.
ம். ஆமா.
அன்னபூரணி விக்கிரகமும் நம்ம ஷாப்ல இருக்கு, வேணுன்றவங்க வாங்கிக்கலாம்.
ம்.
இருக்கு அப்படின்றவங்க அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சந்தன குங்குமம் விட்டு பண்ணலாம். வெள்ளிக்கிழமையானா அந்த சந்தன குங்குமங்களை எடுத்துட்டு வேற சந்தன குங்குமம் வச்சுட்டு அழகா பூஜை பண்ணலாம்.
புதுசா வச்சு. ஓகே, ரொம்ப சிறப்பு. அன்ன தரித்திரம் இல்லாமல் இருப்பதற்கு தான் நான் கேட்டிருந்தேன். அதே மாதிரி யாரெல்லாம் ஃபுட் பிஸ்னஸ் பண்றாங்களோ அவங்களுடைய வியாபாரமும் நல்ல அபிவிருத்தி ஆறத்துக்கு ஒரு சூப்பரான பதிவா இன்னைக்கு சாய் பாலாஜி அவர்கள் கொடுத்தாங்க. நம்ம இல்லத்துல எல்லாருடைய இல்லங்கள்லயும் இருக்க வேண்டிய ஒரு விக்கிரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது அன்னபூர்ணி தாயாரினுடைய விக்கிரகம். நமக்கு எந்த விதமான நோய் நொடி இல்லாம நம்ம சாப்பிட்ட சாப்பாடு வந்து நல்ல செரிமானமாகி நல்ல ஹெல்தியா ஒரு ஹெல்தி லைஃப் ஸ்டைல் வாழறதுக்கு அன்னபூர்ணி தாயாரை சாய் பாலாஜி அவர்கள் சொன்னது போல வணங்கி இந்த பிரச்சனையிலிருந்து நம்ம எளிமையா வெளியில வந்துடலாம். இது ஒரு சூப்பரான பதிவு அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. SRISHTI OLIயை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப அருமையான தகவல் கொடுத்திருக்கீங்க ஜி, நன்றி.
நன்றி.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.